பொழுது எங்க பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திர. கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திர. உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளுடைய இருதயம் வந்து அப்படியே ஒரு துக்கத்தால நிறைந்திருக்கும் போது, நம்ம கண்ணுல நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா? சரி, என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பானவர்களே, இன்றைக்கு அநேக காரியங்கள் நடக்காத ஒரு விஷயத்தை நடந்தது மாதிரியே யோசிச்சுக்கிட்டே கிடப்போம். அதை நினைச்சு வேதனைப்படுறவங்களும் உண்டு, அதை நினைச்சு சண்டை போடுறவங்களும் உண்டு, அதை நினைச்சு வாக்குவாதம் பண்ணுகிறவர்களும் உண்டு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாமே ஒரு இமேஜினேஷனுக்குள்ள இருக்கும். இதுதான் நடக்க போகுது பாருங்களேன், இதுதான் பேச போகுது பாருங்களேன், இது இப்படிதான் செய்ய போறீங்க பாருங்களேன்னு சொல்லி நாமே நடக்காத ஒரு காரியத்தை நடந்தது மாதிரியே நடந்து சூழ்நிலையை கெடுத்து போடுகிறோம். கர்த்தர் சம்பாதித்து கொடுத்த சமாதானத்தை கெடுத்து போகிறோம். எல்லாருடைய சந்தோஷத்தையும் நம்ம என்ன பண்றோம், கெடுத்து போடுகிறோம். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஒன்னு தீமோத்தேயு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க.
சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு.
பாருங்களேன், சீர்கேடும் கிழவி பேச்சுக்கும் என்ன பண்ணுங்க, விட்டு விலகு. அப்போ நல்லா பாருங்க, நம்ம பேசுறதெல்லாம் அந்த அந்த காலத்துல வயசான அம்மா அந்த கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை பாக்கு இது வச்சுட்டு என்ன பண்ண, அந்த உள்ள போட்டு குத்திக்கிட்டே ஊரு கதையை பேசிக்கிட்டே இருக்கும். அதுல ஒரு லாபமும் கிடையாது. அது என்ன பேசணும் தெரியாது, மற்றவங்களுக்கு என்ன புரிஞ்சுதும் தெரியாது. எல்லாம் அந்த வெத்தலை பாக்கு வாயில போட்டு அது பாட்டு பேசிட்டே கிடக்கும். சரிங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகள், அது போல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம நம்ம ஏதோ பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த சீர்கேடான கிழவி பேச்சையும் என்ன பண்ண, விட்டு விலகு. சீர்கேடான பேச்சையும் கிழவி பேச்சையும் என்ன பண்ணுங்க, விட்டு விலகு. இந்த வீட்டுல வயசானவங்க பேச, அந்த கிழவிங்க பேசுற வார்த்தைகள் என்ன பண்ணாதுங்க, மதிக்கப்படாது. பெருசு அமைதியாரு, என் கிழவி அமைதியாரு, ஆயா அமைதியா இருங்க, அம்மாச்சி அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லியே அவங்கள எதுவும் முக்கியத்துவம் கொடுக்காம ஒரு ஓரம் வச்சிருவாங்க. அந்த மாதிரிதான் நம்மளுடைய பேச்சு இருக்குது சில நேரங்களில். என் அன்பான தேவ பிள்ளை, சிலதான் சீர்கேட்டான பேச்சுகள்.
ஒரு சூழ்நிலைகள் மாற்றி பிள்ளைகளை திட்டுற காரியமா இருக்கட்டும், பெரியவர்களை பேசுகிற காரியமா இருக்கட்டும், பிள்ளைகளை பேசுகிற காரியமா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற காரியமா இருக்கட்டும், சீர்கேடான ஒரு காரியமா இருக்குது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், சீர்கேடும் கிழவி பேச்சுக்கு விட்டு விலகு. அப்ப என்னத்தான் செய்யணும்? வாசிங்க.
தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு.
தேவ பக்திக்கு ஏதுவானது முயற்சி பண்ணணும். அப்போ நம்முடைய வார்த்தை தேவ பக்தியை உண்டாக்குற மாதிரியும் ஆண்டவருக்குரிய பயபக்தியை உருவாக்குறது மாதிரியும் நம்ம பேசணும். ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் இந்த காரியத்தை செய்ய போறார் பாருங்களேன். கர்த்தர் நடக்க பண்ணுவார், இது ஆண்டவர் நமக்காக செய்து முடிக்க போகிறார் என்று சொல்லி விசுவாச வார்த்தைகளும் பக்தி விருத்திக்கு உண்டான வார்த்தைகளும் நம்ம பேசும் பொழுது கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறவர்களாக இருக்கிறார். என் அன்பான தேவ பிள்ளைகளை, இனிமே நீங்க பேசுகிற வார்த்தை கர்த்தர் அங்கீகரித்த வார்த்தையா இருக்கணும், கர்த்தருக்கு பிரியமான வார்த்தைகளா இருக்கணும், பரிசுத்த ஆவியானால சாரப்பட்ட வார்த்தையா இருக்கணும். அதுதான் உருவாக்குறதும் சமாதானத்தை கொடுக்கிறதா இருக்குது. சீர்கேடானதும் கெடுவி பேச்சுக்கும் ஆன காரியத்தை விட்டு விலகணும்னு ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சீர்கேடானோ கெழவி பேச்சை விட்டு நாம் விலக போகிறோம். விசுவாச வார்த்தையும் நன்மையான காரியங்கள் நாம் சொல்ல போகிறோம். பக்தி விருத்தி உண்டாகிற காரியங்களை நாம் பேச போகிறோம். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் ஆண்டவர் சீர்கேடும் கெழவி பேச்சுக்கும் விட்டு விலகி நன்மையான காரியத்தை ஆண்டவரை செய்ய நீ கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிறேன். பக்திக்கு ஏதுவான ஆண்டவரை காரியத்தை முயற்சி பண்ண கர்த்தர் நீ கிருபை செய்தருளும். அவர்களை வாழ்த்துகிறேன். நன்மை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பான தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.